இந்திய விண்வெளித் துறையில் சந்திராயன் த்ரீக்கு பிறகு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மிஷன் ஆதித்யா எல் ஒன். சூரியனை ஆய்வு செய்ய ISRO அனுப்பிய முதல் விண்கலம் இது. கடந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டில் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட Aditya விண்கலம் சுமார் நூற்று இருபத்தி ஏழு நாட்கள் பயணித்து பூமியிலிருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லெக்ராஞ்சியின் பாயிண்ட் ஒன் எனும் இடத்தில் சூரியனை பார்த்தபடி சமீபத்தில் நிலைநிறுத்தப்பட்டது. சூரியனின் வெப்பம், காந்த துகள்கள் வெளியேற்றம், விண்வெளியின் காலநிலை, சூரியனில் ஏற்படும் காந்த புயல்கள் குறித்து இந்த விண்கலம் ஆய்வு செய்கிறது. விண்கலத்தில் உள்ள கருவிகள் இப்போது செயல்பட தொடங்கியுள்ளன. அதில் பாபா எனும் கருவியை இணைத்துள்ளனர். இதன் வேலை சூரியனில் இருந்து வெளிவரும் அதிக அளவு சூரிய துகள்களின் வெடிப்பால் சூரிய காற்றில் ஏற்படும் தாக்கத்தை கண்காணித்து ஆய்வு செய்வதுதான். பாப்பா ஒரே கருவியாக இருந்தாலும் சூரிய காற்றில் எலக்ட்ரான் மற்றும் அயனிகளை கண்டறிய இரண்டு சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் தனது பணியை பாப்பா கருவி சிறப்பாக செய்திருப்பதாக ISRO கூறியுள்ளது. அதாவது கடந்த பத்து, பதினொன்றாம் தேதிகளில் சூரிய துகள்களின் வெடிப்பால் சூரிய காற்றில் ஏற்பட்ட எலக்ட்ரான் நிலையை இக்கருவி சரியாக கண்டுபிடித்துள்ளது. சூரியகாந்த புயல்கள் செல்போன் தொடங்கி டிவி, கம்ப்யூட்டர் என எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களையும் செயலிழக்க வைத்துவிடும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள சூரிய காற்றின் தாக்கத்தை கண்காணிப்பது அவசியமாகிறது. ஆதித்யா எல் ஒன் விண்கலம் சூரிய காற்றின் எலக்ட்ரான் மற்றும் அயனிகளை தொடர்ந்து சிறப்பாக கண்காணித்து வருவதாகவும் ISRO கூறியுள்ளது.